ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, பல பேர் அவரவர் பிரச்சனைகளுக்கு விடிவு தேடி, ஒரு நிரந்தர தீர்வு தேடி என்னை காண்பதற்கு காத்திருக்கும் நேரத்தில் நான் உனக்கு அனுமதி அளித்தேன். ஏன் தெரியுமா? பல மைல்களுக்கு அப்பால் இருந்து உன்னை நான் அழைத்து வந்திருக்கின்றேன். நீ பல இன்ப துன்பங்களை தாங்கிக் கொண்டும் உற்றார் உறவினர்கள் பேசுவதையெல்லாம் கேட்டுக்கொண்டும் பொறுமையோடு இருந்தாய். அவர்கள் பேசியதை கூட பொருட்படுத்தாமல் அவர்களுக்காக பல உதவிகளையும் செய்தாய். ஏளனம் செய்தவர்கள் பல பேர் உன்னை சுற்றி இருந்தும் தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு பாதையாக அவசரப்படாமல் கடந்து வந்தாய். எத்தனை கஷ்டங்களையும் சிக்கல்களையும் உன் வாழ்வில் நீ சந்தித்து இருந்தாலும் பொறுமையோடு சினமில்லாமலும் விரக்தி இல்லாமலும் தான் என்ற அகந்தை இல்லாமலும் எல்லாவற்றையும் சமாளித்து வெற்றி பெற்றாய். இதற்காகவே உன்னை நான் தேர்ந்தெடுத்துள்ளேன். உன்னில் இருக்கும் நல்ல குணங்களுக்காகவும் நீ செய்யும் ஆத்மார்த்தமான செயல்களுக்காகவுமே உன்னை நான் முழுமையாக ஆசீர்வதித்து உள்ளேன். என்னை நேரில் பார்க்க நீ எப்படியும் வருவாய் என்று என் ஆலய வாசலில் நான் உனக்காக காத்து கொண்டும் இருக்கிறேன். உன்னிடமும் சில பிழைகள் இருக்கலாம். அதை மாற்றி அமைக்க வேண்டியதும் நான் தான். அதற்காக என் குழந்தையை எப்படி எனக்கு பிடிக்காமல் போகும்? என்னை உலகமாய் நினைத்து உயிராய் நம்பும் என் குழந்தைக்கு அப்பாவாக என்றும் நான் துணை நிற்பேன். உன்னை எப்பொழுதும் என் பிள்ளை என் பிள்ளை என்று நான் கூறுகிறேன் என்றால் அவை வெறும் வார்த்தைகள் அல்ல, என் மனதிலிருந்து கூறுகிறேன். ஏனெனில் எனக்கு தெரியும், நீ எந்த தவறும் செய்யவில்லை, யாருக்கும் எந்த தீங்கும் நினைத்து கூட பார்த்ததில்லை. உன்னை கஷ்டப்படுத்தியவர்களுக்கும் கூட நீ சாபம் கொடுத்ததில்லை. நீ வருத்தத்தில் இருக்கும் போதும் கூட பிறருக்காக என்னிடம் வந்து பிரார்த்தனை செய்திருக்கின்றாய். இவையெல்லாம் உன் மீதான நன்மதிப்பை என்னிடம் அதிகப்படுத்தி விட்டது. அதனால்தான் இன்றுன்னை நான் தேர்ந்தெடுத்துள்ளேன். கவலைப்படாதே செல்லமே, உன் விருப்பங்களையும் நான் நிறைவேற்றுவேன். உன் வேண்டுதல்கள் அத்தனையையும் நான் பலிக்க செய்வேன். நிச்சயம் நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேல் உன் விருப்பங்கள் நிறைவாய் நிறைவேறும். அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை. உனக்கு எது வேண்டுமோ, எதையடைய நினைக்கிறாயோ அதை மனதில் கொண்டு செயல்படு. ஒரு நாள் கண்டிப்பாக அது உனை வந்து சேரும். அதுவரை எதற்கும் மனதில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காதே. இப்பொழுதும் கூறுகிறேன், நீ என் பிள்ளை. உனக்கு வேண்டிய அத்தனையும் நான் நிறைவாய் செய்வேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.